Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து விரதம் இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, சஷ்டி விரதம். ஸோ முடிச்சுட்டு எங்கேயாவது வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து இங்கே பக்கத்தில் வந்து முருகன் கோயிலுன்னா ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா மதுரைக்கு போகிற டைமிங் வந்துச்சு, மேரேஜுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா. அதனால அப்படியே சரி பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே திருப்பரங்குன்றம் கோயில், கரெக்டாக வந்து எயிட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க, அந்தளவுக்கு தான் பக்கம். ஸோ அப்படியே வந்து திருப்பரங்குன்றம் வந்து கோயிலுக்கு வந்து முருகனை தரிசிக்க போயாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் செப்பல் ஸ்டாண்டு இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃப்ரீயாகவே வந்துட்டு செப்பல் கழட்டி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபோன் வந்து அலௌடு தான். பட் வந்து ஃபோன் பேசவோ இல்லை ஃபோட்டோ எடுக்கவோ அலௌடு கிடையாது. மற்றபடி வந்து இந்த கோயில் மற்ற கோயில்களை மாதிரி ஃபோன்னு வந்து வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. இங்கே வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் ஃப்ரீ தரிசனத்துலேயே போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் கிடையாது. நாங்கள் போனது வந்து புதன்கிழமை போயிருந்தோம். ஸோ அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. போய் சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு அலங்காரம்லாம் அழகாக இருந்துச்சு. நின்று நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் அங்கேயே உள்ளே உட்காந்து சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் வந்து நான் கருங்காலி வேல் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறையா வந்துட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு இருந்தேன். பட் இந்த கோ இந்த கடைங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. நான் போன டைம் வந்து திருப்பரங்குன்றம் போயிட்டு ஓம் விளக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த தடவை கருங்காலி வேல் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக வாங்கிட்டு வந்தேன். இந்த கருங்காலி வேலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து முருகன் சிலை வாங்கிட்டு வந்தாங்க கடையில் வைக்கிறதுக்கு. அதை கடைக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. அந்த வீடியோ வேணால் நெக்ஸ்ட்டு வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன், அந்த முருகன் வந்து சிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.